வணக்கம். இந்தியாவில் சுதந்திர வர்த்தகம் ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு அடுத்த 10 முதல் 15 ஆண்டுகளில் இந்தியாவில் $20 பில்லியன் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது நியூசிலாந்து. ஆம், அடுத்த 15 ஆண்டுகளில் இந்தியாவில் சுமார் 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது அந்த நாடு. ஏற்கனவே ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், கூகுள், அமேசான் போன்ற உலகின் மிகப்பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில் பில்லியன் கணக்கில் முதலீடு செய்ய போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தன. அதே வரிசையில் இப்போது நியூசிலாந்து 20 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டை இந்தியாவிற்குள் கொண்டுவர தயாராகியுள்ளது. நமது பிரதமர் நரேந்திர மோடியின் அரசியல் மற்றும் பொருளாதார நுண்ணறிவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இதே 2025இல் இந்தியா கையெழுத்திட்ட மற்றொரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஐரோப்பிய பொருளாதார கூட்டமைப்பைச் சேர்ந்த ஐஸ்லாந்து, லிக்டன்ஸ்டைன், நார்வே, சுவிட்சர்லாந்து ஆகிய 4 நாடுகளுடன் இந்தியா ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தின் கீழ் அடுத்த சில ஆண்டுகளில் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த 15 ஆண்டுகளில் இந்த 4 நாடுகளும் சேர்ந்து இந்தியாவில் 100 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்ய உள்ளன. அதன் மூலம் இந்தியாவில் நேரடியாகவே 10 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதே பாதையில் தான் தற்போது நியூசிலாந்தும் இந்தியாவில் 20 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டிற்கு தயாராகி வருகிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. இன்றைய நரேந்திர மோடி அரசு எடுத்து வரும் ஒவ்வொரு முடிவின் உண்மையான பலன்களும் அடுத்த 10 முதல் 15 ஆண்டுகளில் தான் முழுமையாக வெளிப்படும். பலர் நினைப்பது போல பொருளாதார வளர்ச்சி என்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒன்றல்ல. அது முற்றிலும் தவறான ஒரு புரிதலாக இருக்கும். இன்றைய உலகில் மிக வேகமாக வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக இருக்கும் சீனாவின் வளர்ச்சி கதை கூட 1970களிலேயே தொடங்கியதாகும். சீனாவின் பொருளாதார மாற்றமும் வளர்ச்சியும் அந்த காலகட்டத்திலிருந்து தொடங்கி பல தசாப்தங்கள் கடந்துதான் இன்றைய நிலைக்கு வந்துள்ளது. அதுபோன்ற வளர்ச்சி பாதையை இந்தியா தொடங்குவதற்கு நாம் பல ஆண்டுகள் தாமதமாகிவிட்டோம். அந்த தாமதம் காரணமாக உட்கட்டமைப்பு வளர்ச்சி மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் ஆகியவை இந்தியாவில் மிகவும் தாமதமாகவே நடைமுறைப்படுத்தப்பட்டன. அதன் விளைவாக சீனா நம்மை விட பல கட்டங்கள் முன்னேறி சென்றுள்ளது. அவர்களுடன் சமநிலையில் வருவதற்கு இந்தியா இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்திய அரசு செய்யக்கூடிய மிகச்சிறந்த நடவடிக்கைகளை மிக தீவிரமாக தற்போது மேற்கொண்டு வருகிறது. வெளிநாடுகளுடன், குறிப்பாக வளர்ந்த நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்தி இத்தகைய வர்த்தக ஒப்பந்தங்களை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் இந்தியாவில் முதலீடு செய்யும் சூழலை அரசு ஏற்படுத்தி வருகிறது. பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து அவர்களை இந்தியாவில் முதலீடு செய்ய ஊக்குவிப்பதும் அதன் ஒரு பகுதியாகும். இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்யும் போது அதனால் கிடைக்கும் மிகப்பெரிய பலன் இந்திய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள் தான். இந்தியாவில் நாம் எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று குடிமக்கள் ஒழுக்கம் மற்றும் பொது பொறுப்பு உணர்வு குறைவாக இருப்பதுதான்.
பல நூற்றாண்டுகள் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்ததன் விளைவாக சுத்தம், ஒழுக்கம், பொது நடத்தை போன்ற விஷயங்களில் நாம் பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். ஒரு காலத்தில் ஒவ்வொரு வீட்டின் முன்பும் தண்ணீர் வைத்து வெளியிலிருந்து வரும் மக்கள் கால்களை கழுவிய பிறகு வீட்டிற்குள் நுழையும் வழக்கம் இருந்தது. இன்றைய காலத்தில் அந்த சுத்தம் மற்றும் பொது ஒழுக்கம் பெரும்பாலும் குறைந்துவிட்டது என்பது ஒரு உண்மையாகும். அனைவரையும் ஒரே அளவில் குற்றம் சொல்ல முடியாது என்றாலும் பெரும்பான்மையான மக்களிடம் குடிமக்கள் பொறுப்புணர்வு குறைவாகவே உள்ளது. அதுபோலவே திறன் வாய்ந்த தொழிலாளர்களை உருவாக்குவதிலும் நாம் இன்னும் போதுமான அளவில் வெற்றி பெறவில்லை. சீனா தமது இளைஞர்களை திட்டமிட்ட முறையில் பயிற்சி அளித்து தேவையான திறன்களை வழங்கி பொருளாதார வளர்ச்சியில் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டது. இந்தியாவில் இளைஞர்களை அந்த அளவுக்கு திறன் பெற்றவர்களாக மாற்றுவதில் நாம் இன்னும் முழுமையாக வெற்றியடையவில்லை. இந்த சூழ்நிலையை மாற்ற குடிமக்கள் ஒழுக்கம், பொது பொறுப்பு, வாழ்க்கை தரம் மற்றும் தொழில் திறன் ஆகிய அனைத்தையும் ஒரே நேரத்தில் மேம்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. அவ்வாறு வளர்ச்சி ஏற்படும் போதுதான் நாடு உண்மையான வளர்ச்சியடைந்த நாடாக மாறும். இன்று சீன மக்களின் ஒழுக்கம், போக்குவரத்து நெறிமுறை, பொது நடத்தை ஆகியவற்றை பார்த்து பலர் பாராட்டுவதுண்டு. அதே நேரத்தில் இந்தியர்களை பற்றி கேலியாக பேசுவதும் ஒரு உண்மையாகும். ஆனால் அவை அனைத்தும் ஒரே நாளில் ஏற்பட்டவை அல்ல. இந்தியாவிலும் ஒரே நாளில் ஏற்பட முடிந்தவை அல்ல. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது பல தலைமுறைகள் எடுத்துக்கொள்ளும் நீண்டதொரு பயணமாகும். 2047ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற 100 ஆண்டுகளை எட்டும்போது வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்பதே நமது நாட்டின் தற்போதைய இலக்காக உள்ளது. 145 கோடிக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட, எதிர்காலத்தில் 150 கோடியை தாண்டும் மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டை வளர்த்தெடுப்பதென்பது மிகப்பெரிய சவாலாகும். அந்த சவாலை சமாளிப்பதற்காக இந்திய அரசு சாத்தியமான அனைத்து மூலோபாயங்களையும் பயன்படுத்தி வருகிறது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒரே கூட்டமைப்பில் உள்ள ஆங்கிலம் பேசக்கூடிய வளர்ந்த நாடுகளாகும். அதில் சில நாடுகள் கடந்த காலத்தில் இந்தியாவுடன் காலனித்துவ தொடர்பு கொண்டிருந்தன என்பதும் வரலாற்று உண்மையாகும். ஆனால் இன்றைய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த குழுவில் உள்ள பிரிட்டன் ஏற்கனவே இந்தியாவுடன் ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது. நியூசிலாந்தும் அதே பாதையில் இப்போது வந்துள்ளது. எதிர்காலத்தில் ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளும் இதே வழியில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 10 முதல் 15 ஆண்டுகளில் நம்ப முடியாத அளவுக்கு பெரிய முதலீடுகள் இந்தியாவின் பல பகுதிகளில் வரப்போகின்றன. அதன் மூலம் வேலைவாய்ப்புகள் பெருகும். வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் போது அதற்கேற்ற பயிற்சி அமைப்புகளும் இயல்பாகவே உருவாகிவிடும். அதனால் திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் உருவாகும் சூழ்நிலை அமையும். அனைவருக்கும் வேலை, நல்ல வருமானம், உயர்ந்த GDP வளர்ச்சி ஆகியவை ஒருங்கே ஏற்படும். அந்த நேரத்தில் நாட்டின் வளர்ச்சியை நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய நிலை உருவாகும். இன்றைய இந்தியாவில் சில பகுதிகளில் உலக தரத்திலான சாலைகள், அழகான நகரங்கள், சுத்தமான சூழலெல்லாம் காணப்படுகிறது. அதே நேரம் வேறு சில பகுதிகளில் இன்னும் கூட குண்டும் குழியும் நிறைந்த சாலைகளும் சுத்தமற்ற சூழலும் காணப்படுகிறது. அதன் அர்த்தம் இந்தியா இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையவில்லை என்பதாகும். சில பகுதிகளில் வளர்ச்சி நடைபெற்று வருகிறது, சில இடங்களில் அது இன்னும் எட்டாத நிலை உள்ளது.
எதிர்வரும் 10 முதல் 15 ஆண்டுகளில் கூடுதல் முதலீடுகள் வந்து அரசு தொடர்ந்து சரியான தலையீடுகளை செய்தால் சுகாதாரம், வேலைவாய்ப்பு, குடிமக்கள் ஒழுக்கம் ஆகிய அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் காண முடியும். அடுத்த தலைமுறை வரும்போது இந்தியர்கள் உலகின் மிக ஒழுக்கமான மற்றும் பொறுப்புள்ள குடிமக்களாக அறியப்படக்கூடிய வாய்ப்புள்ளது. அவ்வாறுதான் உலகின் பல நாடுகளிலும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்த சீனா குறுகிய காலத்திலேயே அபார மாற்றத்தை கண்டது. அதைவிட குறைந்த காலத்தில் அதே இலக்கை அடைய இந்தியா முயற்சி செய்து வருகிறது. அந்த இலக்கை இந்தியா அடையும் என்ற நம்பிக்கை நிச்சயம் இருக்கிறது. இப்போது இந்தியா நியூசிலாந்துடன் ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளது. இதற்கு பிறகும் மேலும் பல நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தங்களை உருவாக்க உள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சிகளையும் உழைப்பையும் நன்றியோடு பாராட்ட வேண்டும் இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும். ஜெய்ஹிந்த்.